ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் அதே சமயம் உடம்புக்கு நல்லா சத்து கிடைக்கிற மாதிரி ஒரு டிஃபன் அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸு அல்லது காலையில் break fast அப்படி ஏதாவது பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போது நம்ம செஞ்சிட்ருக்கிற சிறுபருப்பு புட்டு அல்லது பாசிப்பருப்பு புட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதுக்கு வந்து பாசிப்பருப்பு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி இதை செய்ய போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், இல்லை ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டும் கொடுக்கலாம். இதை ஸ்வீட்டாகவும் பண்ணலாம், காரமாகவும் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஊற வச்சுருக்கிற இந்த பயத்தம்பருப்பை நான் என்ன பண்ண போகிறேன், மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப விழுதாக நைஸாக அரைச்சிக்க வேண்டாங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக ஒரு ரவா பதத்தில் குருணை மாதிரி அந்த டைம் அந்த மாதிரி பதத்தில் அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அரைச்சி எடுத்ததில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக, அதாவது ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வந்து இது இட்லி பாத்திரத்தில் தான் நம்ம ஊற்ற போகிறோம். இட்லி தட்டில் ரொம்ப களி மாதிரி இருந்ததுன்னா உதுக்கிறதுக்கு வராது, உதிரி உதிரியாக வராது. அதனால் நம்ம லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ மாவை நல்லா கலந்துட்டு இட்லி பானையில் தண்ணி கொதிக்க விட்டுருக்கோம். நம்ம இட்லி துணியை போட்டு இட்லி தட்டில் இதை அப்படியே நல்லா கலந்து உப்பெல்லாம் சேர்ந்து கலந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து இட்லி மாவு பதத்துக்கு வச்சுருக்கணுங்க. அதில் அதை எடுத்து நம்ம ஊற்ற போகிறோம். இது வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே வெந்துருங்க. இதுக்கு நம்ம வந்து தேங்காய் பூ திருவி வச்சுக்கணும். இது வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்கள் பிளேட்டில் கொட்டும் பொழுது உங்களுக்கு வந்து இட்லி மாதிரி தொப்புன்னு எல்லாம் உழாதுங்க. கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஒரு நிமிஷம் இந்த கொதிக்கிற சூடு தணிஞ்சதுக்கப்புறம் கையில் நம்ம அப்படியே துணியிலேருந்து எடுக்கணுங்க. எடுத்து ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி போடணும் கத்தியில். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு சுற்று சுற்றணுங்க. அப்போ தான் அந்த உதிரி மாதிரி வரும், இல்லாட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் தேங்காய் பூ போட்டு ஏலக்காய் பொடி போட்டு ஜீனி போட்டு ஸ்வீட்டாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கடுகுளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு தேங்காய் பூவும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த உதிரியாக எடுத்து வச்சுருக்கிறத நம்ம வந்து அதில் சேர்த்து காரமாகவும் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் பொடியாக கொஞ்சம் ஆறுனதை கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்தியில். இது என்ன பண்ணணும், ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒரு 2 சுற்று சுற்றுனா போதுங்க, கொஞ்சம் உதிரி போல் வரும்.
நம்ம அதில் சோடாப்பு போட்டதுனால அந்த பாருங்கள் கொஞ்சம் இப்படி ஸ்பாஞ்ச் மாதிரி தெரியுது. லைட்டாக சோடாப்பு நம்ம சேர்த்துக்கிறது தப்பு இல்லை. சோடாப்பு போடலைன்னா வந்து கொஞ்சம் களி மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள் நல்லா பஃபியாக இருக்குது அதை. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம். இது கூட நம்ம தேங்காய், திருவின தேங்காய் சேர்த்துக்கிறோம், ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறோம், ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சு கொடுத்து சாப்பிட வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு 2 பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து கருவேப்பிலை போட்டு இந்த தேங்காய் பூவையும் அந்த தாளித்ததோடு போட்டு 2 பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊற்றி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு புட்டையும் அது கூட சேர்த்து சாப்பிட்லாங்க. இது ஈவினிங் டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், சத்தாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம், நீங்கள் அதெல்லாம் வந்து பாருங்கள். இது கூட நாட்டு சக்கரை சேர்த்தா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. ஆனால் இந்த வெள்ளை சக்கரை நம்ம எப்போதும் யூஸ்வலாக சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அது சேர்த்துக்கோங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகம் சேர்த்தா தித்திப்பாக இருந்தால் திகட்டுனுச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். நல்லா பசி கட்டும், ஒரு வித்தியாசமான டிஃபனாகவும் இது இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சிறுபருப்பு அல்லது பாசிப்பருப்பு புட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.